கிட்ட கொஞ்சம் நல்லா கவனமா கேளுங்க. எல்லாருமே கை வச்சிட்டாங்க. நான் வந்து ஒரு அம்மா, ஒரு வயசான அம்மா என் வாழ்க்கையில ஒளி வீசத்துக்கு அவங்க தான் என் வாழ்க்கைக்கு வந்தாங்க. நான் டிவி மெக்கானிக்கா இருந்தேன். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த அம்மா வராங்க, வந்து என்கிட்ட பேசுறாங்க. அப்பா, உங்க குழந்தைய கண்டிப்பா காப்பாற்ற முடியும், நான் எல்லாமே கேள்விப்பட்டேன், உங்க குழந்தைய கண்டிப்பா காப்பாற்ற முடியும்னாங்க. நான் சொன்னேன், எதை வச்சுமா சொல்றீங்க? எல்லாருமே கைவிட்டாங்க, எப்படி காப்பாற்ற முடியும்னு கேட்டேன். டாக்டர்ஸ் கைவிட்டாங்க, ஜோசியருங்க கைவிட்டாங்க, எல்லாரும் கைவிட்டாங்க, உங்களால எப்படி காப்பாற்ற முடியும், நீங்க எப்படி அவ்வளவு கன்ஃபார்மா சொல்றீங்கன்னு கேட்டேன். ஏன் ஒண்ணு சொன்னாங்க, இயேசுன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரு எங்களெல்லாம் காப்பாத்திருக்காரு, இந்த உலகத்தையே காப்பாத்திருக்காரு, அவரை நம்பி வந்தவங்களை யாருமே அவர் கைவிட்டதே கிடையாது. அதனால இயேசு வந்து கண்டிப்பா உங்க குழந்தைய காப்பாத்துவாருன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஒரே ஒரு வார்த்தை, ஒரு தகப்பனா இருந்து இந்த குழந்தைக்கு ஒரு தகப்பனானு அந்த குழந்தைய காப்பாத்தணுன்ற எண்ணம் தான் என் மனசுல. நான் கேக்குறேம்மா, நான் எல்லா சாமியும் ட்ரை பண்ணிட்டேன். மேக்சிமம் நான் எல்லா இந்து சாமிகள் முதல்ல எல்லா சாமியும் நான் ட்ரை பண்ணேன். நான் இயேசுவை மட்டும் நான் முயற்சி பண்ணாம இருந்தேன். அந்த நேரத்துல நம்ம வந்து சொல்றாங்க, அப்பா நீ இயேசுவை பிடிச்சிக்கோ, கண்டிப்பா காப்பாற்ற முடியும். நான் கேட்டேன், ஒரு தகப்பனா இருந்து நான் என்ன பண்ணணும் அதை மட்டும் சொல்லுங்க, இந்த குழந்தைய நான் காப்பாத்தணும், அவ்வளவுதான். நீங்க சொல்றீங்களா, உங்களை நான் நம்புறேன், என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். அப்ப சொல்றாங்க அந்த அம்மா, காலையில 4 மணிக்கு எழுந்து நீ ஜெபம் பண்ணுனா. நான் கேக்குறேன், ஜெபம்னா என்னதுன்னு கேட்டேன். நல்லா பாருங்க, ஜெபம்னா என்னதுன்னு கேக்குறேன். ஜெபம்னா என்னன்னு தெரியாது எனக்கு, ஜெபம்னா என்னதுன்னு கேக்குறேன். அப்ப அந்த மாதிரி சொன்னாங்க, அப்பா நீ உங்க அப்பா கிட்ட எப்படி பேசு, அதான் ஜெபம்னா பெரிய விஷயம் இல்ல, உங்க அப்பா கிட்ட நீ பேசுற மாதிரி அழுது நீ வேதனையோட கேளு, உனக்கு ஆண்டவர் நன்மை செய்வாருன்னாங்க. இயேசுவால முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. நாங்க அப்பதான் நான் சொன்னேன், தெரியுமா நான் என்ன பண்ண, அப்ப ஜெபம் பண்ண என் குழந்தைய காப்பாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டேன். அப்ப சொன்னாங்க, கண்டிப்பா முடியும், நீ விசுவாசி, நீ விசுவாசித்தால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை, தேவன் உனக்கு நன்மை செய்வாரு, நீ விசுவாசினாங்க. சரின்னு சொல்லிட்டு காலையில 4 மணிக்கு எழுந்து ஜெபம் பண்ண ஆரம்பிச்சேன். நான் தொடர்ந்து முயற்சி பண்ண ஆரம்பிச்சேன். என் குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா மாற்றங்கள், நல்ல மாற்றம் வர ஆரம்பிச்சது. என் வாழ்க்கையில நல்ல குழந்தை அந்த மாற்றங்கள் வர ஆரம்பிச்ச பிறகு வலிப்பெல்லாம் குறைய ஆரம்பிச்சது. என் குழந்தை காப்பாற்றப்படுதுன்னு தெரிஞ்சுக்கினேன் நான். அப்ப ஆண்டவரை நான் நம்ப ஆரம்பிச்சேன். பரவாயில்ல, ஆண்டவர் நல்ல நல்ல ஒரு முழுமையா விசுவாசத்தோட ஜெபிக்க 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 அந்த எல்லாமே வலிப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சரியாயி இன்னைக்கு 14வது வயசுல செத்து போயிடும்னு சொன்னவங்க எல்லாமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா 20 வயசு என் குழந்தைக்கு ஒரு குறை இல்லை. என் பொண்ணுக்கு இன்னைக்கு காப்பாற்றப்பட்டுச்சு. இயேசு என்னை காப்பாத்துனாரு, என் குழந்தைய காப்பாத்தினாரு. அதுக்கு நன்றி கடனா தான் நாங்க இன்னைக்கு வந்து ரோட்ல நின்னு ஒவ்வொருத்தர்கிட்டயும் நாங்க பட்ட சந்தோஷத்தை எல்லாருக்குமே சொல்லணும். இன்னைக்கு அந்த மாதிரி என்ன மாதிரி எவ்வளவு பேர் இருக்கலாம் இங்க, எனக்கு தெரியாது.
எவ்வளவு பேர் பாவத்துல விழுந்து கிடக்கலாம். என் வாழ்க்கை எவ்வளவுதான் முடிஞ்சு போச்சான்னு நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, முடியல ஆரம்பம், நான் இருக்கிறேன், நான் உன்னை காப்பாத்துறதுக்கு நான் உள்ள இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற, நான் இருக்கிறேன், நான் காப்பாத்தி கொடுப்பேன் உன்னை சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. நீ தைரியப்படுத்துறாரு. அதுக்கு என்ன அனுப்பியிருக்காரு. அந்த மாதிரி நான் எங்க வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் நாங்க வந்திருக்கிறவங்க எல்லாருடைய வாழ்க்கையில அநேக சாட்சிகள் இருக்கு. இந்த சாட்சி தான் எங்களை இங்க நிக்க வைக்குது. நிறைய பேர் சொல்றாங்க பணம் வாங்கிட்டு தான் பண்றாங்க கொள்றாங்கன்னு. ஒரு ரூபாய் நாங்க இது வரைக்கும் யார்கிட்ட இருந்தையும் நாங்க எதையும் வாங்கல. முழுமையா ஆண்டவர் மேல உள்ள அன்புனால ஏவப்பட்டு தான் நாங்க இங்க வந்து பேசுறோம். இங்க மட்டும் இல்ல, 2 வாரத்துக்கு ஒரு தடவை நாங்க ஒவ்வொரு இடமா போய் பேசிட்டு இருக்கோம். அநேக இடங்கள் உங்களுக்கு தெரியும், நீங்க எல்லாம் பாத்திருக்கீங்க. நாங்க ஒவ்வொரு இடத்துலயும் போய் பேசிருக்கிறோம். அதனால ஆண்டவர் நன்மை செய்யறாரு எங்களுக்கு. என் குழந்தையை காப்பாத்தி கொடுத்தாரு. அந்த நன்மைக்கு தாங்க நாங்க வந்து பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு அநேகர் துன்பத்துல இருக்கிறாங்க. உங்களை பார்த்து நான் சொல்றேங்க, இன்னைக்கு யார் யாரெல்லாம் கஷ்டத்துல இருக்கீங்களோ இயேசுவை நீங்க விசுவாசிங்க. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்ல, தேவனால் எல்லாமே கூடும். நீ விசுவாசித்தால் தேவனின் மகிமையை காண்பாய். விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். கர்த்தரால் கூடும். நீங்க விசுவாசிங்க. உங்களுக்கு கஷ்டமா வேதனையா கேளுங்க ஆண்டவர்கிட்ட, உங்க அப்பா கிட்ட கேளுங்க. அப்பா அன்பானவர். உலகத்துல இருக்கக்கூடிய தகப்பனே உங்களுக்கு நன்மையை செய்யும் போது பரத்துல இருக்கக்கூடிய தகப்பன் செய்ய மாட்டாரா?
நன்றி நன்றி.
அவரால எல்லாமே முடியும். கேளுங்கள், தட்டுங்கள் அப்பொழுது திறக்கப்படும், கேளுங்கள் அப்போது கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள் சொல்லியிருக்காருங்க. அன்பான தகப்பன்ங்க நம்ம அப்பா. அவரால முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லைங்க.